வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஏழாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். பெலிஸ்தியரிடையே தாவீது. பின்னர் தாவீது, நான் இங்கே சவுலின் கையில் ஒரு நாள் மடிவது திண்ணம். ஆதலால் பெலிஸ்தியர் நாட்டுக்குச் சென்று தப்பித்துக் கொள்வதை விட எனக்கு வேறு வழியில்லை. அப்பொழுதுதான் இஸ்ரயேலின் எல்லைக்குள் என்னை கண்டுபிடிக்கலாமென்ற நம்பிக்கை சவுலுக்கு அற்றுப்போகும். நானும் அவர் கையிலிருந்து தப்பிவிடுவேன் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். பின் தாவீதும் அவருடன் இருந்த அறுநூறு ஆள்களும் புறப்பட்டு சென்று மாவோகின் மகனும் காத்து மன்னருமான ஆக்கிசு என்பவரிடம் சேர்ந்தனர். அங்கே தாவீதும் அவர்தம் ஆள்களும் அவரவர் குடும்பத்தாரும் தாவீதோடு அவருடைய இரு மனைவியரான இஸ்ரயேலைச் சார்ந்த அகினோவாமும் நாபாலின் மனைவியும் கர்மேலைச் சார்ந்தவருமான அபிகாயிலும் காத்த நகரில் ஆக்கிசுடன் தங்கினர். தாவீது காத்த நகருக்கு ஓடிவிட்டார் என்று சவுலுக்கு அறிவித்தனர். அதன்பின் அவர் அவரை தேடிச் செல்லவில்லை. தாவீது ஆக்கிசை நோக்கி, என்மேல் உமக்கு இரக்கம் இருந்தால் நான் குடியிருக்க நாட்டுப்புற ஊர்கள் ஒன்றில் எனக்கு இடம் தாரும். உம் அடியான் உம்மோடு தலைநகரில் ஏன் வாழ வேண்டும் என்றார். ஆதலால் அன்று ஆக்கிசு அவருக்கு சிக்லாகை கொடுத்தார். அதனால் இந்நாள் வரை சிக்லாகு யூதா அரசருக்கு உரியதாய் இருக்கிறது. தாவீது பெலிஸ்தியர் எல்லைக்குள் ஓர் ஆண்டும் நான்கு மாதங்களும் குடியிருந்தார். பின்னர் தாவீதும் அவர்தம் ஆள்களும் புறப்பட்டு கெசூரியர், கிர்சியர், அமலேக்கியர் ஆகியோரை கொள்ளையடித்துச் சென்றனர். ஏனெனில் சூர் தொடங்கி எகிப்து நாடு வரை உள்ள நிலப்பகுதியில் பண்டை காலம் தொட்டு இவர்கள் குடியிருந்தனர். தாவீது அந்நாட்டை தாக்கியபோது ஆண் பெண் எவரையும் உயிரோடு விட்டு வைக்கவில்லை. ஆனால் ஆட மாடுகள், கழுதைகள், எருதுகள், ஒட்டகங்கள், ஆடைகள் ஆகியவற்றை கைப்பற்றிக் கொண்டு ஆக்கிசிடம் திரும்பி வந்தார். ஆக்கிசு அவரிடம், இன்று யாரை நீர் கொள்ளையடித்தீர் என்று கேட்க, தாவீது மறுமொழியாக, யூதாவின் தென்பகுதியில் அல்லது எரகுமவேலரின் தென்பகுதியில் அல்லது கேனியரின் தென்பகுதியில் கொள்ளையடித்தேன் என்பார். தாவீது ஆண் பெண் எவரையும் உயிரோடு விட்டு வைப்பதில்லை. ஏனெனில் அவர்கள் யாராவது காத்துக்கு செய்தி கொண்டு வந்தால் இவ்வாறெல்லாம் தாவீது எங்களுக்கு செய்தான் என்று மன்னரிடம் தம்மை பற்றி தெரிவித்து விடுவார்கள் என்று தாவீது நினைத்தார். அவர் பெலிஸ்தியர் நாட்டில் குடியிருந்த காலமெல்லாம் இதுவே அவரது வழக்கமாயிருந்தது. ஆக்கிசு தாவீதின் மேல் நம்பிக்கை வைத்தார். ஏனெனில் அவர் இஸ்ரயேலராகிய தம் மக்களின் முழு வெறுப்புக்கு ஆளாகியுள்ளதால் அவர் என்றும் என் பணியாளராயிருப்பார் என்று நினைத்தார்.
நாம் ஆயிரத்து நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் இருநூற்று அறுபத்தி மூன்று அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்துவிடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.